கூட்டத்தை பற்றி பேசுகிறதுக்கு முன்னகட்டி விஜயோட இன்ட்ரோ வந்த உடனே அவரோட ரியாக்ஷன், அவரோட முகம் பார்க்கும்போது வந்து ரொம்பவுமே வந்து உணர்ச்சி வசப்பட்டு ஒரு ஏக்கத்தோடு வந்து அது மாதிரி இருந்தது. ஏன் அப்படின்னா தொடர்ந்து நிறையா பிரச்சாரங்கள் வந்து பண்ணியிருக்கிறாரு, பொதுக்கூட்டங்கள் நடத்தியிருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு மக்கள் கரகோஷத்தையும் அந்த பாசத்தையுமே பார்த்த விஜய் வந்து அந்த 72 நாட்கள் அந்த கரூர் சம்பவம் சோகம், இந்த 72 நாட்களில் மக்களை சந்திக்க முடியாமல் தொண்டர்களோட கரகோஷம் இல்லாமல் ரொம்ப ஏக்கத்தோடு இருந்து இந்த புதுச்சேரியில் வாய்ப்பு கிடச்சி எப்படியாவது இந்த கரகோஷத்தை பார்க்கணும், தமிழ்நாட்டில் அனுமதி கிடைக்கல, அவங்க நிறையா கேட்டுமே அனுமதி கிடைக்காத நிலையில் புதுச்சேரியில் போயாதும் அந்த கரகோஷத்தை கேட்கணும், தொண்டர்களோட கரகோஷம் வேணும் அப்படிங்கிற அவங்களோட பாசம் வேணும், ஒரு மோட்டிவேஷன் வேணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட இந்த கூட்டத்தை வந்து புதுச்சேரியில் ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தான் அவரோட முகத்தோட அந்த உணர்ச்சி வசப்பட்டதை வச்சு சொல்ல முடியுது.